வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு கிடாய்கள் சேல்ஸுக்கு இருக்குது. ஒவ்வொரு கிடாயாக ரேட்டை சொல்லுதேன், பார்த்துக்கிடுங்க. இது வந்து எட்டயபுரம் பொட்டு கிடாய் தான். இதோட ரேட்டு வந்து இருபத்தி ரெண்டாயிரரூவா. இதோட கறி மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோ இருக்கும். இதுவும் எட்டயபுரம் கருமரை. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா இது இருபத்தி ரெண்டாயிரரூவா தான். இதுவும் இந்த மொதல் காமிச்ச கிடாயும் ஜோடி தான். ஒரே இடத்துல ஒரே வீட்டில் கை வளர்ப்பாக வளர்ந்த கிடாய் தான். நம்மகிட்ட வாங்கி இருக்க கிடாய் பூராமே கை வளர்ப்பு உள்ள கிடாய் தான். ரெண்டு கிடாய் ஒரு கிடாய் உள்ள வீட்டில் தான் வாங்கிட்டு வர்றது. இது சுத்த செவலை செங்கிடாய், நல்ல பெரிய கொம்பு, நல்ல பெருங்கோட்டு கிடாய். இந்த கிடாயோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோ இருபத்தி நாலு கிலோ கறி விட்டு விடும். இது ரேட்டும் பார்த்தா இருபத்தி மூணு ரூபா தான். இது வந்து சுத்தமாக நாட்டு கிடா. யாரும் வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட கிடக்கிற எல்லா கிடாயுமே வீட்டு வளர்ப்பில் ஒத்த ஒரு குட்டி ரெண்டு குட்டி போட்டு வளர்க்குறவங்ககிட்ட தான் வாங்கி கொண்டாந்து போட்டிருக்க கிடாய் தான். மொத்த கிடாய் கிடையாது. இந்த கிடாயின்னு பார்த்திங்கன்னா இதுவும் எட்டயபுரம் பொட்டு கிடாய் தான். இது நல்ல பெருங்குட்டி, இருபத்தி ஆறு இருபத்தஞ்சி இருபத்தாறு கிலோ கறி வரும். இந்த கிடாயின் மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரரூவா. நல்ல பெருங்குட்டு கிடாய் தான். நல்ல கை வளர்ப்பில் வளர்ந்த கிடாய். பூராமே அவுத்துக்கிற சோழநாத்து கினிவாப்புல் இந்த இந்த மாதிரி ஐட்டம் தான். வேலி மசால் இந்த மாதிரி ஐட்டம் என்ன கிடாய் தான். இந்த கிடாய் பார்த்தீங்கன்னா இது கருப்பு நாட்டு கிடாய். நாட்டு கிடாயில் வந்து சின்ன கிடாய். இது ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரரூவா. இதோட கதையோடைய மதிப்பு பதினஞ்சு கிலோ இருக்கும். பதினாலாயிரரூவா தான். இது சுத்த கருப்பு, வாலில் வெள்ளை, கொஞ்சம் காலில் வெள்ளை அடங்கு. இதுவும் நாட்டு கிடாய் தான். இந்த கிடாயோட மதிப்பு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரரூவா. பதினேழு கிலோ கறி இருக்கும். நல்ல கட்டை கிடாயாக இருந்தாலும் கல்லா கறி அழுத்தமான கிடாய் இது. நம்மகிட்ட கிடாய் கிடக்கிறது பூராமே நல்ல கிடாய் தான். ரெண்டு கிடாய் ஒரு கிடாய்ங்கிறத கொண்டு வந்து இப்போ ஏற்கனவே பத்து கிடாய் போட போயிடுச்சு. இப்போ ஒரு ஆறு கிடாய் தான் கிடக்கு. யாரும் வேணுங்கன்னா கால் பண்ணுங்கள். முடிச்சு போட்டிங்கன்னா அந்த குருவா அந்த பக்ரீத் பண்டிகை மறுநாள் வந்து தூக்கிட்டு போயிடலாம். ஒரு வாரம் நான் வளர்த்து தந்துடுவேன். பாய் நண்பர்களே.